வணக்கம். இன்னைக்கு நாம அற்புதம் அப்படிங்கிற ஒரு கருத்தை கொஞ்சம் ஆழமா அலசலான் இருக்கோம்.
ம்.
இதுக்கு ஆதாரமா வந்து சிவயோகி அவர்களுடைய ஒரு யூடியூப் பேச்சு இருக்கு.
ஆமா, அந்த காணொளி அற்புதம் பத்தி தெளிவா பேசுது.
அதுல அற்புதம்னா என்ன, நாம எதை அற்புதம்னு பாக்குறோம், உண்மையில எதை அற்புதம்னு நிறைய கேள்விகள் இருக்கு. அத பத்தி தான் நாம இப்ப பேச போறோம். சரி, ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா.
முதல்ல இந்த அற்புதம் அப்புறம் அதிசயம், இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு அந்த வீடியோல சொல்றாங்க.
ம்.
நாம அடிக்கடி இத குழப்பிக்கிறோம் இல்லையா?
ஆமா, அது ஒரு நல்ல கேள்வி. அந்த காணொளிப்படி அதிசயம் அப்படிங்கிறது எப்பவாவது ரொம்ப அரிதா நடக்கிறது.
ஓ, உதாரணத்துக்கு?
உதாரணத்துக்கு லாட்டரி அடிக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன், அது எப்போவாவது நடக்கிற ஒரு அதிர்ஷ்டம்.
சரி சரி.
ஆனா அற்புதம் அப்படி இல்ல. அது எப்பவுமே நம்ம கூட இருக்கு, நம்மள சுத்தி நடந்துகிட்டே இருக்கு.
நம்ம கூடவேவா? ஆமா, நாம தான் அத பெருசா கவனிக்கிறது இல்ல, இல்லன்னா உணர்றது இல்ல.
ஓ, அப்படியா? இது கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கே. அற்புதம்ங்கிறது நம்ம கூடவே இருக்கிற விஷயமா? அப்போ அந்த காணொளியில எல்லாத்தையும் விட ஒரு பெரிய அற்புதம்னு எதை சொல்றாங்க?
அங்கதான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாங்க. அதாவது நீங்க பிறந்ததற்கே.
நான் பிறந்தது.
ஆமா, நீங்க பிறந்ததுதான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய அற்புதம். நீங்களே ஒரு அற்புதம்னு சொல்றாங்க.
நானே ஒரு அற்புதமா?
ஆனா என்ன நடக்குதுன்னா, இந்த சமூகம், நம்ம கல்வி முறை, இதெல்லாம் சேர்ந்து நம்மளையே நம்ம ஒரு சாதாரண ஆள்னு நினைக்க வைக்குது. சில சமயம் அற்பமானவன்னு கூட நம்ம நினைக்க ஆரம்பிச்சிடுறோம்.
ம்.
அந்த காணொலியில சொல்றாங்க, கண்ணாடி முன்னாடி நின்னு உன்ன மாதிரி யாரும் இல்லைன்னு சொல்லிக்கோங்கன்னு.
இது ரொம்ப புதுசா இருக்கு. நாமளே ஒரு அற்புதம்னு நினைக்கிறது. ஆனா நம்ம பல சமயம் நம்மள ரொம்ப குறைச்சு மதிப்பிடுறோம். அப்போ எது அற்புதம்ங்கிறது நாம பார்க்கிற பார்வையில தான் இருக்கா?
நிச்சயமா, அது நம்ம பார்வையிலையும் நம்ம தேவையிலையும் தான் அடங்கியிருக்கு.
ஒரு உதாரணம்
சொல்றாங்க பாருங்க, உமர் கையாம்னு ஒரு கவிஞன். அவர் ரோஜா பூக்களை விட அதுல இருக்கிற முள்ள தான் ரொம்ப நேசிச்சாராம்.
முள்ளையா? ஏன்?
ஏன்னா அந்த முள் அவரை நெருங்க விடாம அவரை பத்தி இழுத்து புடிச்சதால அது அவருக்கு ஒரு பெரிய அற்புதமா தெரிஞ்சிருக்கு. அவருக்கு அது தேவைப்பட்டிருக்கு.
ஓ, அப்போ அழகுங்கிறதும் அற்புதங்கிறதும் நம்ம தேவைய பொறுத்ததா?
சூரியன், நிலா, நட்சத்திரம்னு நம்ம பாக்குறோம். எல்லாமே அழகு, எல்லாமே அற்புதம்னு எடுத்துக்கலாமா? அந்த வீடியோல கேக்குற மாதிரி.
அதேதான். நாம ஒன்ன மட்டும் உயர்த்தி இன்னொன்னு சாதாரணமா பார்க்கறோம். கொதிக்கிற வெயில் கூட ஒரு வகையில அழகு, அற்புதம்னு சொல்றாங்க.
ஆமா.
நம்ம உடம்பே பாருங்களேன், எத்தனையோ அற்புதங்கள் இருக்கு.
நம்ம உடம்புலையா?
ஆமா, திருமூலர் சொன்ன மாதிரி நம்ம சுவாசம் இடது பக்கமா போகுது, வலது பக்கமா வருது.
ஆமா, மாறி மாறி நடக்கும். நம்ம கைரேகைகள், விரல்கள்ல இருக்கிற கோடுகள், ஏன் கட்ட விரல் மட்டும் தனியா வேலை செய்யுது? இதெல்லாம் சாதாரண விஷயமா தெரியுது. ஆனா இதெல்லாம் பெரிய அற்புதங்கள். நாம எப்போ இதெல்லாம் உட்கார்ந்து கவனிச்சிருக்கோம்?
உண்மைதான். நாம நம்மளையே ஒரு அற்புதம்னு உணராம போயிடுறோம்.
ஆமா, அப்போ நமக்கு எது தேவையோ அது நமக்கு அற்புதமா தெரியுது, தேவையில்லாதது அற்பமா தோணுதுங்கிற கருத்து. இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது. உலக அழகியே ஆனாலும் ஒருத்தருக்கு அவங்க தேவைப்படலேனா அவங்க அற்பமா தெரிவாங்கன்னு சொல்றது ரொம்ப ஆழமான பார்வை இல்லையா?
ஆமா, ஒரு சின்ன துரும்பு கூட பல் குத்த தேவைப்படும் போது அது அற்புதமா மாறிடுது.
சரிதான். அதனால படைப்புல எதுவுமே அற்பமானது இல்லேங்கிறது தான் அந்த பேச்சோட முக்கியமான கருத்து. எல்லாமே அற்புதம்.
நாம எப்படி பாக்குறோம்ங்கிறதுல தான் எல்லாம் இருக்கு.
ஆமா, வாழ்க்கை ஒரு விளையாட்டு மாதிரி. அத அற்பமாவும் விளையாடலாம், அற்புதமாவும் விளையாடலாம்னு சொல்றாங்க. ஆனா இது ஒரு அற்பமான விளையாட்டுன்னு முதல்ல புரிஞ்சாதான் அதை எப்படி அற்புதமா விளையாடுறதுன்னு தெரியும்.
ஓ, ஆக மொத்தத்துல நாம புரிஞ்சுக்க வேண்டியது, முதல்ல நம்மள நாம மதிக்கணும். நான் ஒரு அற்புதம் அப்படின்னு நாம உணரணும்.
என்ன மாதிரி யாரும் இல்லன்னு அந்த உணர்வு வரணும்.
ஆமா, அப்படி உணர்ந்துட்டா நம்மள சுத்தி இருக்கிற எல்லாத்துலயும், ஏன் ரொம்ப சாதாரணமா நடக்கிற விஷயங்கள்ல கூட அந்த அற்புதத்தை பார்க்க ஆரம்பிச்சிடுவோம் தோணுது.
நிச்சயமா. சரி, இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி கேக்குறேன். இல்ல நம்ம நேயர்கள்கிட்டயே கேக்கலாம்.
கேளுங்க.
நீங்க உங்கள ஒரு அற்புதம்னு முழுசா ஏத்துக்கிட்டு அப்படி உணர ஆரம்பிச்சா உங்க வாழ்க்கையில வர்ற சவால்களையும் சரி, ரொம்ப சாதாரணமா தினமும் நடக்கிற சின்ன சின்ன விஷயங்களையும் சரி, நீங்க எப்படி வித்தியாசமா பாப்பீங்க? அத பாக்கும் பார்வை எப்படி மாறும்னு எப்போதாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா?
ம், நல்ல.